ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மார்னிங். ஒருத்தங்கிட்ட எல்லா வளங்களும் இருக்கும், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் ஒரு பரிசோ ஒரு பொருளோ கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெருசாக தெரியாது. ஒன்றுமே இல்லை அப்படின்றவங்க கிட்ட போயிட்டு அவங்கக்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், அவங்க கொடுக்குற பரிசு வந்து ரொம்பவே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது என்னன்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த செடியும் இந்த செடியில் வந்து என்ன பூக்கள் வரும், என்ன வரும், என்ன கலரில் வரும், என்ன சைஸில் வரும், எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு ரோஸ் செடி என்கிட்ட இல்லவே இல்லை. போய் ஏதாவது ரோஸ் செடி கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சிட்டு போனேன். அவங்க ஒரே ஒரு கிளை இருக்கிற மாதிரி ரோஸ் தாம்மா இருக்குது, பூக்கள் இருக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. வேணா இது எடுத்துகிட்டு போ, ஒரு நாற்பது ரூபா தான் கொடு அப்படின்னு சொன்னாங்க. இது ஆனால் இது பூக்கள் இருந்துச்சுன்னா இது ஒரு ரேட்டு நூறுரூபா அப்படின்னாங்க. நான் விலையே பார்க்கல. சரி காம்பு மட்டும் இருக்கே, இதை வச்சு நம்ம வளர்த்து தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வளர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அழகாகவே வந்திருக்கு, சூப்பராகவே துளுத்துருக்கு. இன்னைக்கு எனக்கு ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்கு. என்னன்னு பார்க்குறீங்களா? பாருங்க, பூக்கள் கொடுத்துருக்கு. இந்த பூக்கள் என்ன கலர்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சது. சூப்பராக க்யூட்டாக குட்டியாக இருக்குது. இன்னும் சூப்பராக பூக்கிறதுக்கு நம்ம அந்த செடியை பாதுகாத்து இன்னும் நல்லா அந்த செடிகளுக்கு தேவையான உரங்கள் கொடுத்தோம்னா செமையாக வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அதன் அருமை உங்களுக்கு ரொம்பவே தெரியும். பாய், சி யூ மக்களே.